رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் ரமதானுடைய முதலாவது பத்தின் கடைசி நாள். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து அன்பு முதல் பத்து நாட்கள் முழுமையாக தரப்படும் என்று நபி அவர்களால் சொல்லப்பட்ட முதலாவது பத்தினுடைய கடைசி நாள். அல்லாஹ் அவனுடைய அன்பை முழுமையாக நமக்கு சொரிந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வினுடைய அன்பை நாம் பெறுவதற்கு அல்லாஹ்வினுடைய அன்பு எவ்வளவு விசாலமானது என்பதை நாம் கடந்த சில நாட்களாக பார்த்தோம். இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் ஒரு வசனம் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தங்களுடைய வரலாற்றை குர்ஆனிலே சொல்கிறார். ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இந்த உலகத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, பேசுறவங்களுடைய இஹ்லாஸ் இருந்தா கேட்கிறவங்களுக்கு ஹிதாயத்து கிடைச்சிருவாங்க, அப்படிதானே? ஆனால் அதுவெல்லாம் ஒரு யதார்த்தமான காரியங்கள் அல்ல. நபிமார்களிடத்தில் இருந்த இஹ்லாஸை விட இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் இஹ்லாஸ் அதிகமா இருக்காது. இஹ்லாஸா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் ஏகத்துவ பிரச்சாரம் செஞ்ச நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நூற்றுக்கும் குறைவான மக்கள் தான் ஈமான் கொண்டார்கள். இப்ப அதுல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, யாரு என்ன பேசினாலும் சரி, அல்லாஹ் நாடாத வரையிலும் யாருக்கும் ஹிதாயத்து கிடைக்காது. யாருடைய பேச்சை வச்சும் ஹிதாயத்து இல்ல, யாருடைய உழைப்பை வைத்தும் ஹிதாயத் இல்ல. ஹிதாயத் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம். இப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பிரச்சாரம் செஞ்சு நூற்றுக்கும் குறைவான மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. கடைசியில நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி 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 பார்த்து ஒரு வெறுப்பு அவங்களுக்கு வந்துருச்சு.
அப்ப ஒரு துவா, அல்லாஹ் விசேஷமான ஒரு துவாவை நபிமார்களுக்கு தந்தான். அந்த துவாவை சொல்லி எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். அந்த துவாவை யூஸ் பண்ணி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மக்கள் ஈமான் கொள்ள மாட்டானுங்க, இவர்களை அழிச்சிரு அப்படின்னு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் ஒரு கப்பலை தயார் பண்ண சொன்னா, குறிப்பிட்ட நாள்ல பூமி முழுக்க தண்ணி வரப்போகுது, அந்த தண்ணீர்ல உலகம் அழிய போகுது அப்படின்னு அல்லாஹ் சொன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை ரெடி பண்ணாங்க. ஈமான் கொண்டவர்களை மட்டும் அந்த கப்பல்ல ஏத்திக்கிட்டாங்க. ஒவ்வொரு விலங்குகள், மிருகங்கள், பறவைகள் அதுல இருந்து ஒரு ஜோடியை மட்டும் உள்ள எடுத்துக்கிட்டாங்க. சிங்கம்னா ஆண் சிங்கம் ஒண்ணு, பெண் சிங்கம் ஒண்ணு, ஆடுனா பொட்டாடு ஒண்ணு, கடுவாடு ஒண்ணு, இப்படி ஒவ்வொரு படைப்புகள்ல இருந்து ஆண் பெண் என்று ரெண்டை மட்டும் உள்ள ஏத்திக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ் வந்து பூமிக்கு உத்தரவு போட்டா பூமியில இருந்து தண்ணி ஊற அப்படி ஊற்றெடுத்து ஓட ஆரம்பிச்சிச்சு. வானத்துல இருந்து மழை கொட்டுது, பூமியில இருந்து தண்ணி கிளம்பி பீச்சி அடிக்குது. கடுமையான வெள்ளப்பிரளயம் உலகம் முழுவதும் வந்துருச்சு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் தண்ணீர்ல மிதக்குது, அது புறப்பட தயாராயிடுச்சு. கண்ணுக்கு முன்னால எல்லாருமே செத்து தண்ணீருக்குள்ளால மூழ்குறாங்க. இதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. அப்படி மூழ்கினவங்கள ஒருத்தர் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், ஈமான் கொள்ளாத மகன், அந்த தண்ணீர்ல மூழ்கிறத பார்த்த உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனசு பதபதச்சு. பெத்த மனம் பித்து தானே. அதனால அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா ரப்பி இன்னபினி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்துல உள்ளவன் தானே, என் குடும்பத்தை காப்பாத்துறதா எனக்கு நீ ஒரு உத்தரவாதம் தந்தல்ல, அதனால என் மகனை காப்பாத்துன்னு சொல்லும் போது அல்லாஹ் சொன்னா, உங்க மகன் உங்க குடும்பம் இல்ல, உங்களுக்கு பிறந்ததுனால மட்டும் உங்க மகன் கிடையாது இல்ல, உங்களுக்கு பிறந்ததுனால அவன் உங்களுடைய மகனாக ஆக முடியாது, அவன்கிட்ட ஈமான் இல்லை. ஈமான் இல்லாததுனால உங்க மகனா இருந்தாலும் சரி கப்பலுக்குள்ள அவனை ஏற்க மாட்டேன், ஏற்க கூடாது அப்படின்னு. இப்ப கடைசி நிலைமையில மகன்கிட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மகனே ஓடி வாடா, வந்து கப்பல்ல ஏறிக்கடா, இன்னைக்கு யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது, தயவு செஞ்சு ஒரு கப்பல்ல ஏறு அப்படின்னா. அப்ப மகன் சொன்னா, இல்லத்தான் நான் மரத்துக்கு மேல ஏறிக்கிறேன், மலைக்கு மேல ஏறிக்கிறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ மலையில ஏறினாலும் சரி மரத்துல ஏறினாலும் சரி உலகத்துல எல்லாரும் அழிய போறாங்கன்னு பேசிட்டு இருக்கும் போது ஒரு வேகமான அலை வந்து மகனை தண்ணிக்குள்ள இழுத்து போயிடுச்சு. இந்த தண்ணிக்குள்ளால மகன் தத்தளிக்கிறத பார்த்த உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாமால தாங்க முடியல. தாங்க முடியாம மீண்டும் அல்லாட்ட பேசினாங்க. பேசும்போது அல்லாஹ் சொன்னா, நுவே இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், இது ஒரு சரியில்லாத செயல்னு அல்லாஹ் சொன்னான்.
இது ஒரு சரியில்லாத செயல். நானா மழையை கொடுத்தேன், நீங்க தானே கேட்டீங்க, உலகத்துல ஈமான குறைவா இருக்கு, குஃபுர் அதிகமா போச்சு, இந்த மக்களை எல்லாம் அழின்னு கேட்டது நீங்க தான். நீங்க தான் அந்த பிரார்த்தனையை யூஸ் பண்ணி கேட்டீங்க, நான் கொடுத்துட்டேன். கோடிக்கணக்கான என்னுடைய அடியார்கள் தண்ணீருக்குள்ளால மூழ்கிறான். அவனை படைச்சவனா, அவனுக்கு சோறு போட்டவனா, இத்தனை வருஷம் அவனுக்கான எல்லாத்தையும் செஞ்சவனா, அத்தனை கோடிக்கணக்கான படைப்புகள் அழியுது, அதை நினைச்சு உங்களுக்கு எந்த வருத்தமும் வரல. ஆனா உங்களுடைய ஒரு மகன் அந்த தண்ணிக்குள்ள மாட்டிட்டான்னு உடனே உங்களுக்கு இவ்வளவு வருத்தம் வருது. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், இது ஒரு சரியில்லாத செயல் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்வுக்கு படைப்புகள் மேல அனாதியான அன்பு, ரொம்ப கிருபை. படைப்புகளில் யாரையும் சிரமப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடுவதே இல்லை. அந்த அளவிற்கு அன்புல விசாலமானவன். அந்த விசாலமான ரப்பு அவனுடைய அன்பை பெறுவதற்கு சில வழிமுறைகளை வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இர்ஹமு மன்ஃபில் அருள், பூமியில் இருப்பவர்களுக்கு அன்பு செலுத்துங்கள். இர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கும் அல்லாஹ் உங்களுக்கு அன்பு அன்பு செலுத்துவான், உங்களுக்கு அவன் கிருபை காட்டுவான். அல்லாஹ்வுடைய கிருபைய ஒன்பையா போகக்கூடாது. நான் இப்படி முரடானா தான் இருப்பேன், கரடு முரடா தான் வாழுவேன், என்னை யாரு திட்டினாலும் எனக்கு கோபம் வரும், அவனை அடிப்பேன், பேசுவேன், ஏசுவேன், என்ன வேணாலும் செய்வேன். ஆனா என்னுடைய விஷயத்துல அல்லாஹ் வந்து கரெக்டா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும், அவன் அன்பாளனா இருக்கணும், கிருபையாளனா இருக்கணும் அப்படின்னு நினைக்காத. அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் பூமியில் இருப்பவர்களிடத்தில் அன்போடு இருங்கள், அல்லாஹ் உங்களுடைய விஷயத்தில் அன்பு செலுத்துவான். நம்ம அடிக்கடி சொல்ற ஒரு செய்தி தான், ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மனைவி ஜபீதா அம்மா அரபு நாட்டுக்கு முத முதல்ல கால்வாய் கட்டி வெட்டி ஜபீது கால்வாய் என்று ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் வரக்கூடிய மக்களினுடைய தாகம் தணிப்பதற்காக பாலைவன மணலிலே கால்வாய் வெட்டிய ஒரு சீமாட்டி, அந்த பெரிய அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற ஒரு பெண். நிறைய பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க, நிறைய நற்காரியங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய மௌத்துக்கு பின்னால அவங்களுடைய பணிப்பெண் ஒருத்தி கனவு கண்டாளாம். அந்த கனவுல அந்த பெண்ணு கேட்குது, ஜபீதா அம்மா, ஆகிரத்து எப்படி இருக்குது, அல்லாஹ் உங்க அல்லாஹ் உங்களை எப்படி ஏத்துக்கிட்டான், உங்களுடைய மர்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டாங்களாம். அப்ப ஜபீதா அம்மா சொன்னாங்களாம், அல்லாஹ்வுடைய தர்பார்ல என்னுடைய ஆமால் நாமா மலக்குகளால வாசிச்சு காட்டப்பட்டுச்சு. இந்த அம்மா வந்து கால்வாய் வெட்டுச்சு, பள்ளி கட்டுச்சு, முப்பது நாற்பது ஹஜ்ஜு செஞ்சிருக்குது, எண்பது அறுபது உம்ரா செஞ்சிருக்குது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நோன்பு வச்சிருக்கு. இப்படி என்னுடைய எல்லா அமல்களுமே வாசிச்சு காட்டப்பட்ட போது அல்லாஹ் சொன்னா, எந்த அமல்லையுமே ஒரு தரம் இல்லையே, ஒரு இஹ்லாஸ் இல்லையே, அது ஒரு கலப்படம் மாதிரி தெரியுது, பேருக்கு செஞ்ச மாதிரி தெரியுது, ரிஜெக்ட் எல்லாம் தூக்கி தூர போடு அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. அப்ப அல்லாஹ் வந்து இஹ்லாஸ் இல்லைன்னு சொல்லிட்டான்னா நான் நரகத்துக்கு தான் போகணும். அப்ப நான் நரகம் தான் போவேங்கிற அச்சத்தோடு நான் இருக்கும்போது அல்லாஹ் திரும்பவும் சொன்னா மலக்குகள்கிட்ட, கை கொடுக்கிற மாதிரி ஏதாவது உதவுதான்னு பார்ப்போம், இன்னொரு வாட்டி படிங்கன்னா, இன்னொரு வாட்டி படிங்க. அப்ப அந்த அமல் அமல் நாமாவை மலக்குகள் படிச்சுட்டே வந்தாங்களாம். ஒரு இடம் வந்த உடனே அல்லாஹ் நிறுத்துன்னு சொன்னான். நல்லா இருக்குதா இந்த அமல்? இந்த அமல்ல எந்த முகஸ்துதியும் இல்லை, கலப்படமும் இல்லையே, ரொம்ப நல்ல அமலா தெரியுது. இந்த ஒரு அமலின் காரணத்தால் ஜபீதாவை சொர்க்கம் போக சொல்லு அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான் என்று ஜபீதா சொல்லும் போது பணிப்பெண் கேட்டாங்க, அந்த அமல் என்னம்மான்னு கேட்டாங்க. அப்ப ஜபீதா அம்மா சொன்னாங்க, ஒரு நாள் நான் மேல் மாடியில இருந்து, அரண்மனையினுடைய மேல் மாடியில இருந்து இறங்கி கீழே வந்துட்டு இருந்தேன். மாடிப்படி வழியா இறங்கி வந்தேன். அப்படி இறங்கி வரும்போது ஒரு படியில இருந்து இன்னொரு படிக்கு இறங்குறதுக்காக நான் காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால குனிஞ்சு பார்த்தேன். ஒரு எறும்பு ஒண்ணு அந்த படியில ஊர்ந்து போயிட்டே இருந்துச்சு. அப்ப நான் பார்த்தேன், பார்த்ததுனால ஓரளவுக்கு அந்த எறும்பு மேல படாம என்னால காலை எடுத்து வச்சு போக முடியும். ஆனா எனக்கு பின்னால பணிப்பெண்கள் வர்றாங்க, தாதியர்கள் வர்றாங்க. இளவரசி கீழே இறங்கிட்டானா அவ கூடவே ஓடி வரணும். அவளுக்கு எறும்பை எல்லாம் பார்க்க மாட்டா. யாராவது ஒரு பெண் கவனக்குறைவாக அந்த எறும்பை கொன்று விடுவாள். அதனால நான் என்ன பண்ணேன், இறங்காம படியிலே நின்னேன். அந்த எறும்பு கரெக்டா ஊர்ந்து அதனுடைய இடத்துக்கு போன பின்னால நான் கீழே இறங்குனேன். இந்த அமலத்தான் அல்லாஹ் ரொம்ப நல்ல அமல். ஒரு எறும்பு மிதிபடக்கூடாது என்பதற்காக ஒரு செல்வ செருக்குல வாழ்ந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து கொஞ்ச நேரம் எறும்புக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றாங்க இல்லையா, அந்த எறும்பு மீது கொண்ட அன்பின் காரணத்தால் அல்லாஹ் என்னுடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கினா என்று ஜபீதா அம்மா சொல்றாங்க. இது அல்லாஹ்வுடைய அன்பு. இதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, சிறு துரும்பும் பல் குத்த உதவும், ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நாம ஏனோ தானோன்னு கவனக்குறைவாக செய்ய மறுத்த அல்லது செய்யாமல் இருந்த ஒரு அமல் கூட நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து போகும் அமலாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த அமல்ல முழுக்க முழுக்க மோசடி கிடையாது. இதுல என்ன மோசடி வரப்போகுது? யாரு பார்க்கிறதுக்காக இந்த அமலை செய்ய முடியும்? அவன் முழுக்க முழுக்க ஒரு படைப்பின் மீது கொண்ட அன்பு, அந்த அன்பின் காரணத்தினால் இந்த அமல் வெளிப்பட்டது. அதனால அந்த அம்மாவுடைய மறுமை வாழ்க்கை விமோசனமாக மாறியது. அப்ப இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பூமியில் இருக்கிற எல்லோரிடத்திலும் அன்பு கொண்டு வாழுங்கள். நம்முடைய அமல்கள் இருக்குது, நான் நிறைவா ஒரு ஹதீஸோடு நிறைவு போடுறேன். நம்முடைய அமல்கள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் நம்முடைய தலைக்கு மேல போகணும். அமல் என்னிடமிருந்து தராவி இருபது ரக்காத்து முடிஞ்சிருச்சு, வித்திரு மூணு ரக்காத்து முடிஞ்சிருச்சு, இஷா நாலு ரக்காத்து முன்னால பின்னால சுன்னத்து எல்லாம் செஞ்சிருக்கிறோம். இந்த அமல் நம்முடைய தலைக்கு மேல போகணும். அல்லாஹ்வுடைய தர்பாரில் அது அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்படி அங்கீகரிக்கப்படணும்னா நாம என்ன செய்யணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா துர்ஃபஉ சலாசத்தும் லா துர்ஃபவு அஅமாலுஹும். மூணு பேரு அவங்களுடைய அமல்கள் அவங்களுடைய தலைக்கு மேல ஒரு ஜான் அளவுக்கு கூட உயர்த்தப்படாது. அப்ப அந்த அமல் அவனோட நின்றும், அவனுடைய தலைக்கு மேல ஒரு ஜான் உயரத்துக்கு கூட அது உயர்த்தப்படாது அப்படின்னு ஒரு மூணு பேரை சொல்றாங்க. அந்த மூணு பேருடைய தன்மையை பார்த்தீங்கன்னா, முதல் ஆளு நமக்கு சந்தோஷமான செய்தி தான். முதல் ஆளு இமாமு கௌமி, ஒரு கூட்டத்தினுடைய இமாம். கஷ்டமான வேலை, அப்படிதானே? ஒரு அஜத்தா இருக்கிறதுங்கிறது, ஒரு இமாமத்துல இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா அதுல ஒரு நாலு பேரு அவருக்கு அவரை பிடிக்கும், ஒரு நாலு பேருக்கு அவரை பிடிக்காது. என்ன அஜத்து வள வள வளன்னு ஓதிக்கிட்டு சீக்கிரம் முடிப்புகளா இல்லையா பாரு ஒரு ஆளு. அஜத்து ருக்கு சுஜித கொஞ்சம் நல்லா செஞ்சாதான் என்ன, என்ன அவசரமா உங்களுக்கு அப்படின்னு பாரு ஒரு ஆளு. ருக்குல ஏன் காலை கொஞ்சம் வளைச்சு வச்சிருக்கிறீங்கன்னு பாரு ஒரு ஆளு. இப்படி பலதரப்பட்ட மக்களும் பல பேசுறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு இடம். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கூட்டத்தாரனுடைய இமாமு, அந்த இமாம் ஒஹும் லஹு காரிஹுன், அந்த மக்கள் அவரை வெறுக்கிறாங்க. அந்த மக்கள் அவரை வெறுக்கிறாங்கல்ல, இந்த இமாமினுடைய தொழுகை தலைக்கு மேல கொஞ்சம் கூட உயர்த்தப்படாது. ஏன்? பின்னால நிக்கிறவங்க அவரை மேல அன்பு கொள்ளணும், அவர் வெறுக்கவாறு வெறுக்கிற மாதிரி நடந்துக்க கூடாது. உதாரணமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், இப்ப நான் சுபுவுக்கு பள்ளிக்கு போறதே இல்லைன்னா, இவங்கெல்லாம் நான் சுபுவுக்கு பள்ளிக்கு போறதே இல்லைன்னா. சொல்ல கேட்டாங்க, ஏன் தான்? அந்த சஹாபி சொன்னாங்க, என்ன யார சொல்லலாம், அந்த எங்க மஹல்லாவுடைய இமாமு ஓத ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாங்க, அவ பாட்டுக்கு சுபுவுல ஓதிட்டே இருக்கிறாங்க. நாங்க அன்சாரிகள், விவசாய தொழிலாளிகள், ராத்திரி ஃபுல்லா முழிச்சு எங்களுடைய விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுவோம். நீர் பாய்ச்சிக்கிட்டு பள்ளிக்கு வர்றோம். சுபுவு தொழுத உடனே தான் கொஞ்ச நேரம் நாங்க போய் படுப்போம். அந்த அசதியில நாங்க வந்து நிற்கும் போது இவங்க பாட்டுக்கு ரொம்ப பெரிய பெரிய சூறாக்களை ஓதுறதுனால என்னால பள்ளிக்கு போக முடியலன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறிடுச்சு. முகம் மாறிட்டு கேட்டாங்க, அன்தும் முனஃபிரூன நாஸ, நீங்க மக்களை வெறுப்படைய செய்றீங்களா? ஏன் நீங்க மக்களை வெறுப்படைய செய்றீங்க? யார் ஒருவர் ஒரு கூட்டத்துக்கு இமாமத்து செய்கிறாரோ ஃபல்யுஹஃபிஃப், அவர் லேசாக தொழுது கொள்ளட்டும். ஃபஇன்ன ஃபீஹிம் தல் ஹாஜாவுல் மரீத, நோயாளி இருப்பாரு, தேவை உள்ளவர் இருப்பாரு, அவர் தனியாக தொழும்போது எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டி தொழட்டும். ஒரு கூட்டத்திற்கு இமாமத்து செய்கிற போது அவர் தொழுகையை சுருக்கிக் கொள்ளட்டும் என்ற ஒரு வழிமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இங்க பெருமானார் சொல்கிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஒருவர் ஒருவரை பின்பற்றி தொழுகிறார் என்று சொன்னால் இருவருடைய இதயமும் அன்பால் இணைஞ்சிருக்கணும். பின்னால் நிற்கிறவருடைய இதயத்துல வெறுப்பு இருக்குது, முன்னால் நிற்கிறவரை பின்பற்றி தொழுறாரு. இந்த வெறுப்போடு தொழப்படுகிற தொழுக தலைக்கு மேல ஒரு ஜான் உயரத்திற்கு கூட உயராது. இங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வருகிறார்கள்? உங்களுடைய தொழுகையில ஒது எடுத்தாச்சு, ருக்கு செஞ்சாச்சு, சுஜூ செஞ்சாச்சு, அத்தஹியாத்து ஓதியாச்சு, சலாம் கொடுத்தாச்சு, தொழுகை முடிஞ்சிட்டு நினைக்காதீங்க. எல்லா வெளி உறுப்புகளும் சரியா இருந்த மாதிரி உங்களுடைய இதயமும் அன்பால் நிரம்பி இருக்கணும். அந்த இதயத்துல எந்த கோளாறும் இருக்கக்கூடாது, அவர் மேல வெறுப்பு இருக்கக்கூடாது. அப்ப இதயத்தில் வெறுப்பில்லாமல் தொழப்படுகிற தொழுகை தான் அல்லாஹுவால ஒப்புக்கொள்ளப்படும். இது முதல் ஆள். இதே கண்ணோட்டத்துல அடுத்த செய்தியை பாருங்க. ஒரு பெண், அவளுடைய கணவர் அவள் மீது கோபத்தோடு இரவு படுத்திருக்கிறார். இந்த பெண் இஷா தொழுகிறாள், சுபுஹ் தொழுகிறாள். அவளுடைய கணவன் இவள் மீது கோபத்தோடு இருக்கிறார். இந்த பெண்ணினுடைய தொழுகையும் அவளுடைய தலைக்கு மேல ஒரு ஜான் உயரம் கூட உயர்த்தப்படாது. காரணம் என்ன? கணவன் இவள் மீது கோபமாக, மார்க்க ரீதியான கோபம், வெளிரங்கமான வீட்டு கோபம் அல்ல, மார்க்க ரீதியான ஒரு கோபம் அந்த கணவனிடத்தில் இருக்குது. அந்த கணவன் கோபத்தோடு இருக்கிற நிலைமையில ஒரு பெண் தொழுதால் அவளுடைய தொழுகை தலைக்கு மேல ஒரு ஜான் உயர்த்தப்படாது. இங்கேயும் அதே கண்ணோட்டம் தான். மூணாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு சகோதரர்கள், அவங்களுக்கு உள்ளால சண்டை, அந்த சண்டையினால ஃபீஹிம் ஷஹனா, அவங்களுடைய மனசுக்குள்ளால வெறு வெறுப்புணர்வு இருக்குது. சண்டை போட்டுட்டு ரெண்டு அண்ணன் தம்பிங்க இஷாவுக்கு வந்தான். பள்ளிக்குள்ளால வந்து யாரும் ஒருதன் ஒருதனை பார்த்து சலாம் கூட சொல்லாம அவர் அந்த பக்கம் இவர் இந்த பக்கம் தொழுதுட்டு கடமையை முடிச்சுட்டு போனாங்க. இந்த ரெண்டு பேருடைய தொழுகையோ தலைக்கு மேல ஒரு ஜான் உயர்த்தப்படாது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூணு செய்தியிலே நீங்க பார்த்தோம்னா சண்டை இல்லாத சமூகம் உலகத்துல உருவாகணும், அன்பு நிறைந்த சமுதாய உலகத்துல உருவாகணும். அன்பு நிறைந்த இதயத்தை உள்ளத்தை வச்சுக்கிட்டு அல்லாஹ் மர்ஹம்னா, அல்லாஹ் எங்களுக்கு நீ கிருப காட்டு, எங்களுடைய பெற்றோர்களுக்கு கிருப காட்டு என்று அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அன்பை கேட்டால் அல்லாஹ் அவனுடைய அன்பை தருவான். அப்ப அல்லாஹ்வினுடைய அன்பை வாங்க நினைக்கிற ஒருவர் சண்டை இல்லாத மனிதராக இருக்கணும். சகோதரர்களுக்கு உள்ள சண்டை இருக்கக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ளால சண்டை இருக்கக்கூடாது, மஹல்லாவுடைய இமாம்களோடோ அல்லது மஹல்லாவுடைய நிர்வாகிகளோடோ அல்லது மஹல்லாவுல தொழ வரக்கூடிய மக்களோடோ அவருக்கு எந்த சச்சரவும் இருக்கக்கூடாது. அவர் உண்டு, அவருடைய வேலை உண்டு, எல்லோரிடத்திலும் பழகுறார். நல்ல மனுஷன், வருவாரு, சிரிப்பாரு, பழகுவாரு, யார்ட்டையும் முறைக்க மாட்டாரு, யாரையும் எதுவும் செய்ய மாட்டாரு. அவர் மௌத்தா போன பின்னால அவருக்காக துவா செய்கிற ஒரு கூட்டம் சாலிகான மனுஷன், எல்லா மனுஷன், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாருங்க. யாரை பத்தியும் பேச மாட்டார். பேசுறமா இல்லையா சில பேர்களை பத்தி? ஆனா சில பேர்கள் போயிட்டாங்கன்னா நம்ம காதுல விழுதா இல்லையா? மேட்ரு ஓவர், சனியம் போயிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ், சொஸ்தம். ஏன் இது எதனால வருது? அந்த மனிதன் மீது உண்டான ஒரு வெறுப்புணர்வு. அந்த வெறுப்புணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த வாழ்க்கை. அல்லாஹ் அந்த வாழ்க்கையை பரிபூர்ணமாக வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.